கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. கர்த்தரின் நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். Proverbs eighteen verse ten. The name of the Lord is a strong tower. The righteous run to it and are safe. அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீதும் அவனுடன் இருந்தவர்களும் சிக்லாகு என்ற இடத்திலிருந்து புறப்பட்டு வேறொரு இடத்திற்கு போருக்காக சென்றார்கள். அவர்கள் திரும்பி வந்து சிக்லாகை பார்த்தபொழுது சிக்லாகு முழுவதும் கொள்ளையடிக்கப்பட்டு மனைவி பிள்ளைகள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். தாவீதின் இதயம் உடைந்தது. அனைவரும் தாவீதுக்கு எதிராக ஒன்று கூடி கொண்டார்கள். தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கர்த்தரை நோக்கி பார்த்தார். கர்த்தருடைய அடைக்கலத்துக்குள்ளாய் துர்கத்துக்குள்ளாய் புகுந்து கொண்டார். அவர் தாவீதை தப்புவித்தார். ஜெபித்து தன் குடும்பத்தை கொள்ளையிட்டு சென்ற மக்களை நோக்கி கடந்து சென்றார். இரண்டத்தனையாய் பல மடங்காய் அனைத்தையும் திருப்பிக் கொண்டார். தாவீதும் அவன் உடன் இருந்தவர்கள் அத்தனை பேர்களும் தங்களுடைய உடைமைகளை, மனைவி பிள்ளைகளை திரும்ப பெற்று கொண்டார்கள். கர்த்தர் மிகப்பெரிய காரியம் செய்து அவர்களுக்கு அற்புதம் செய்தார். இன்று நாமும் கர்த்தரை அடைக்கலமாக கொள்ளுவோம். கர்த்தருடைய நாமத்தை சார்ந்து கொள்வோம். நாம் அவருக்குள் நிம்மதி அடைவோம், சமாதானம் அடைவோம், அமைதி அடைவோம். சமாதானமாய் சந்தோஷமாய் குடும்பத்துடன் வாழ்வோம். ஆம், கர்த்தரின் நாமம் நமக்கு பலத்த துருகமாய் அமைவதாக. ஆமென். அடைக்கலமே, துர்கமே, கேடகமே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆறாம் வகுப்பு படிக்கிற மாணவன் தேர்வு எழுதும் அறையிலே மயக்கமாய் விழுந்து இறந்த அந்த நிலைமையை நினைக்கிறோம். அருமையான குழந்தை இழந்த பெற்றோரை நினைக்கிறோம். ஆறுதல் படுத்தும் ஆண்டவரே. இள வயது மரணங்கள் தடுக்கப்பட உம்முடைய சமூகத்திலே இறைஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. மன அழுத்தங்களினாலோ குடும்ப பிரச்சனைகளினாலோ பிள்ளைகளுடைய குட்டி பிள்ளைகளுடைய சரீரம் பாதிக்கப்படாதபடி தேவரீர் கிருபையாய் இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே குட்டி குழந்தைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய சரீரத்திலே நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாரும். மன அழுத்தத்தால் சிறு குழந்தைகள் பாதிக்கப்பட்டு தங்களுக்கு அருமையான உயிரை இழக்காதபடி தேவரீர் கிருபையாய் பிள்ளைகளுக்கு இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய சமூகத்திலே குட்டி குழந்தைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சிறு குழந்தைகளை நேசிக்கிறவரே, அரவணைத்தவரே, உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும், ஆசீர்வதியும். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டீர், நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.